ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க வெற்றிகரமாக யூனிட் 5 வந்து நம்ம வந்து முடிச்சிட்டோங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்த யூனிட் நம்ம வந்து போக வேண்டியது தான். ஸோ யூனிட் 5ல இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ கிட்டத்தட்ட லாஸ்ட் டாபிக் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். டீச்சர்ஸ் ஆட்ரிபியூட்ஸ், அதாவது டீச்சரோட பண்பு நலன்கள், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டீச்சரோட அட்டானமி, அவங்களோட சுயாட்சி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அக்கௌண்டபிலிட்டி, அவங்களுடைய பொறுப்புகள், இதெல்லாம் வந்து என்னென்ன அப்படின்றத இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் தேரி தான். ஸோ நீங்கள் அப்படியே ஒரு கிளான்ஸ் பார்த்தீங்கனாலே போதும், இதை வந்து நீங்கள் வந்து புரிஞ்சிக்கலாம். ஓகேங்களா? சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. ஓகே, நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது ஆசிரியரின் பண்புகள் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் பார்க்கலாம் பாருங்க. அறிவு மிக்கவர், அதாவது பாடப்பொருள் அறிவு கொண்டவராக இருக்க வேண்டும். சூப்பருங்க. அவர் வந்து ரொம்ப அறிவு மிக்கவராக இருக்கணும். எந்த பாடப்பொருள் அவர் நடத்த போறாரோ அந்த பாடப்பொருள் சார்ந்த அறிவு வந்து அவருக்கு வந்து இருக்கக்கூடியவராக வந்து இருக்கணும். அடுத்து இரக்கம் கொண்டவராகவும் மாணவர்களின் தேவைகளை புரிந்து கொள்ளவராகவும் இருக்க வேண்டும். அவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கைண்ட்னஸ் இருக்கணுங்க, நிறைய கைண்ட்னஸ் இருக்கணும். மாணவர்கிட்ட வந்து இரக்கம் கொண்டவராக இருக்கணும். அவரோட தேவைகள் என்னன்றதையும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணக்கூடியவராக வந்து இருக்கணும். அடுத்து புதிய கற்பித்தல் முறைகளை கையாள வேண்டியது ரொம்ப முக்கியங்க. இப்போ இருக்கிற டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த புதிய புதிய டெக்னாலஜி ஓரியன்டான அந்த புதிய கற்பித்தல் முறைகளையும் டீச்சிங் எய்ட்ஸையும் வந்து யூஸ் பண்ணக்கூடியவங்களா வந்து இருக்கணும். அது ரொம்ப முக்கியம். அடுத்து தன்னை சுய பகுப்பாய்வு, இந்த ரெண்டு பாயிண்ட் ரொம்ப முக்கியம். அனைத்து மாணவர்களையும் சமமாக நடத்த வேண்டும். ஸோ ஏதோ ஒரு காரணத்துக்காகவோ வந்து பிடிச்ச மாணவர்கள் ஏதோ ஒரு காரணத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணக்கூடாது, பாகுபாடு காட்டாம எல்லா ஸ்டூடெண்ட்ஸையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி நடத்தக்கூடியவராக வந்து சமமாக நடத்தக்கூடியவராக வந்து ஒரு டீச்சர் இருக்கணும். தன்னை சுய பகுப்பாய்வு செய்து தன் கற்பித்தலை மேம்படுத்த வேண்டும். ஸோ தன்னையே வந்து சுய பகுப்பாய்வு செய்து நம்ம இந்த இடத்துல தவறு பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட கற்பித்தலை வந்து என்ன பண்ணணும், மேம்படுத்தக்கூடியவராக வந்து அவர் வந்து இருக்கணும். அடுத்து மாணவர்களின் படைப்பு திறனை வெளிக்கொணர வேண்டும். ஸோ மாணவர்களோட அந்த அவுட்கம்ஸ், அவங்களோட படைப்பு திறன் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு என்ன பண்ணணும், அதெல்லாம் வந்து வெளிக்கொணரக்கூடியவராக வந்து ஒரு டீச்சர்ஸ் வந்து இருக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்களை தெளிவாக புரியும் வகையில் கருத்துக்களை தெரிவிக்க வேண்டும். இப்போ அந்த கம்யூனிகேஷன் ஸ்கில் வந்து அவங்களுக்கு வந்து நல்லாவே இருக்கணும். அப்பதான் வந்து என்ன பண்ண முடியும், மாணவர்கிட்ட அவரோட கருத்துக்களை வந்து தெளிவாக போய் வந்து சேர்க்க முடியும். அடுத்து பொறுமையாக மாணவர்களிடம் இருக்க வேண்டும். ரொம்ப முக்கியங்க. மாணவர்கிட்ட எப்படி இருக்கணுமா, ஸோ ரொம்ப பொறுமையாக தான் மாணவர்களை வந்து கையாளக்கூடியவராகவும் பொறுமையாக தான் வந்து இருக்கணும். ஸோ ஆசிரியர் பணியில் பேரார்வம் மிக்கவராக இருக்க வேண்டும். ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டுங்க. ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் பணியை செய்யக்கூடியவராக இருக்கணும். அப்பதான் வந்து அது இன்னும் கொஞ்சம் ஃபுல்ஃபில்லாக வந்து பண்ணவும் முடியும். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியருக்கான பண்புகள். இப்போ ஒரு மூணு முக்கியமான பாயிண்ட் பார்க்க போற பாருங்க. ஒரு சிறந்த ஆசிரியர், இது டைப்பிங் மிஸ்டேக் நான் மாற்றி கொடுத்துறேன். ஒரு சிறந்த ஆசிரியர் தத்துவ மன்னன் என குறிப்பிட்டவர் வந்து பிளாட்டோ. ஒரு சிறந்த ஆசிரியரை தத்துவ மன்னன் அப்படின்னு சொல்லிட்டு யார் குறிப்பிடுறாரு அப்படின்னா பிளாட்டோ தான் வந்து குறிப்பிடுறாருங்க. ஓகேங்களா? ஒரு சிறந்த ஆசிரியரை தத்துவ மன்னன் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டவர் யாருன்னா பிளாட்டோ.
அடுத்து, நான் யாருக்கும் எதையும் கற்பிக்க முடியாது, ஆனால் என்னை சிந்திக்க வைக்க முடியும் அப்படின்னு சொன்னவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சாக்ரடீஸ். சாக்ரடீஸ் வந்து என்ன சொல்லியிருப்பாரு, என்னால் கற்பிக்க முடியாது, ஆனால் ஒருத்தர் என்ன பண்ண முடியும், என்னால சிந்திக்க வைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னவர் வந்து பார்த்தீங்கன்னா சாக்ரடீஸ். அடுத்து, கற்பித்தல் என்பது புரிதலின் மிக உயர்ந்த வடிவம். ஸோ புரிதலோட மிக உயர்ந்த வடிவம் தான் கற்பித்தல் அப்படின்னு சொன்னவர் வந்து பார்த்தீங்கன்னா அரிஸ்டாட்டில். இது மூணு பேருமே ரொம்ப முக்கியம், நம்ம சிலபஸ்ல இருக்கக்கூடியவங்க. அதனால வந்து இவங்க மூணு பேரையும் வந்து நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? ஒரு சிறந்த ஆசிரியராக வந்து பார்த்தீங்கன்னா தத்துவ மன்னன் சொன்னவர் வந்து பிளாட்டோ. நான் யாருக்கும் எதையும் கற்பிக்க முடியாதுன்னு சொன்னவர், ஆனால் சிந்திக்க வைக்க முடியும்னு சொன்னவர் வந்து சாக்ரடீஸ். கற்பித்தல் என்பது புரிதலின் மிக உயர்ந்த வடிவம் சொன்னவர் வந்து அரிஸ்டாட்டில். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஆசிரியரின் சுயாட்சி. ஸோ அட்டானமி அப்படின்றது நம்ம சிலபஸ்ல கொடுத்துக்கக்கூடிய ஒரு டாபிக் தான். ஸோ ஆசிரியரோட சுயாட்சி அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பாடப்பொருளை கற்பிக்கிறார் அப்படின்னா அதுல ஆசிரியருக்கு உள்ள அந்த சுதந்திரம். ஓகேங்களா? ஸோ ஒரு பாடப்பொருளை கற்பிக்கிறதுல அவருக்கு இருக்கக்கூடிய அந்த ஃப்ரீடம் பத்தி தான் வந்து இந்த சுயாட்சி சொல்லுது. ஒரு பாடத்திட்டமா இருக்கட்டும், அதனோட உள்ளடக்கமா இருக்கட்டும், மதிப்பீட்டு முறைகளா இருக்கட்டும், ஒரு புதிய முறைகளை ஏற்படுத்துவதா இருக்கட்டும், இது எல்லாமே ஆசிரியரோட தனித்துவத்தை அவர் பயன்படுத்த அனுமதிக்கக்கூடிய அளவு வந்து இருக்கணும். அவரோட அந்த தனித்தன்மை என்ன பண்ணணும், தனித்துவத்தை வந்து அவர் வெளிப்படுத்துறதுக்கும் பயன்படுத்துறதுக்கும் வந்து இருக்கணும். அதை பத்தி சொல்லக்கூடியதான் வந்து ஆசிரியரின் சுயாட்சி அப்படின்னு சொல்றது. ஏன்னா அப்படி இருந்தா மட்டும்தான் அவரால் நினைச்ச விஷயங்களை மாணவர்களிடத்துமே சேர்க்க முடியும். மாணவர்கிட்ட என்ன பண்ண முடியும், ரொம்ப நெருக்கமா வந்து அவரால் பழக முடியும். ஓகேங்களா? ஸோ இதுல என்னென்ன முக்கியமான அம்சங்களை அவரால் பயன்படுத்த முடியும் அப்படின்னா, பாடத்திட்டத்தை தேர்ந்தெடுத்தல். ஸோ அவருக்கு பிடிச்ச பாடத்திட்டத்தை அவர் தேர்ந்தெடுத்துக்கலாம். வகுப்பறை மேலாண்மை, எப்படி வந்து வகுப்பறை வந்து மேலாண்மை பண்ணலாம், வகுப்பறையில வந்து எப்படி நம்ம வந்து மாணவர்கள்ட்ட வந்து நிறைய விஷயங்களை சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ண முடியும், அதை அவரே வந்து தேர்ந்தெடுக்கலாம். அடுத்து மதிப்பீட்டு உத்திகள், மாணவர்கள் வந்து எப்படி மதிப்பிடலாம். ஸோ ஓரல் டெஸ்ட் வைக்கிறது மூலமாவோ, இல்லை சின்ன சின்ன டெஸ்ட் வைக்கிறது மூலமாவோ, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேள்வி பதில்கள் கேட்கறது மூலமாவோ வந்து ஏதோ ஒரு மூலமா வந்து என்ன பண்ண முடியும், மாணவர்கிட்ட வந்து மதிப்பீடுகள் வந்து அவர் எப்படி பண்ணலான்றதை அவர் முடிவெடுக்கலாம். அடுத்து தொழில்துறை மேம்பாடு. ஓகேங்களா? ஸோ தொழில்துறை மேம்பாடுனா ஆசிரியர்களுக்கான அந்த தொழில்துறையை வந்து மேம்பாடு செய்யக்கூடியவராகவும் வந்து பார்த்தா அந்த நிறுவனத்தை வந்து மேம்படுத்தக்கூடியவராகவும் வந்து அவர் இருக்கக்கூடிய தனித்துவத்தை வந்து இருக்கணும். அது புதிய கற்பித்தல் முறைகளை வந்து தேர்ந்தெடுத்தல், இது ரொம்ப முக்கியங்க. ஸோ புதிய புதிய டீச்சிங் எய்ட்ஸை யூஸ் பண்றது, கற்பித்தல் முறையில மாணவர்கிட்ட நெருங்கிறதுக்கு இன்னும் கற்பித்தல் முறையில புதுசு புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்றது, இந்த மாதிரி முறைகள் எல்லாமே வந்து பார்த்தோன்னா யாரால முடியும் அப்படின்னா ஒரு டீச்சரால வந்து முடியக்கூடியதா இருக்கணும். இதான் ஒரு டீச்சரோட சுயாட்சி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அழைக்கக்கூடியதா வந்து இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ ஸோ பாடப்பொருளை கற்பித்தல அவர்களுடைய சுதந்திரத்தை தான் வந்து சொல்லக்கூடியதா அந்த சுயாட்சி இருக்கு. ஸோ பாடத்திட்டத்தை, வகுப்பறை மேலாண்மை, மதிப்பீடு, தொழில்துறை எல்லாமே வந்து அவங்களா வந்து ஒரு ஆசிரியரே தேர்ந்தெடுக்கக்கூடிய மனநிலையில வந்து இருக்கக்கூடியவங்களா வந்து இருக்கணும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது லாஸ்ட் பாயிண்ட், ஆசிரியரின் அக்கௌண்டபிலிட்டி. இதான் நம்ம டீச்சரோட அக்கௌண்டபிலிட்டி. நம்மளுக்கு சிலபஸ்ல லாஸ்டா இருக்கிறது ஆசிரியரோட பொறுப்புகள். ஸோ இது அப்படியே ஒரு தேரி போல தான், நீங்க அப்படியே ஒரு வார்த்தை கேட்டுக்கோங்க. மாணவர்களின் கற்றல் முன்னேற்றம் ஆகியவற்றுக்கு ஆசிரியர். ஆமா, ஒரு டீச்சர் வந்து ஸ்டூடெண்டோட அந்த கற்றல் முன்னேற்றத்துக்கு அவங்க தான் முழு பொறுப்பா இருப்பாங்க. மாணவரோட கற்றல் நோக்கங்கள், அவங்களோட கற்றல் நோக்கங்களை அடைய செய்யறதுல இவங்க தான் முழு பொறுப்பா இருப்பாங்க. மாணவர்களை நெறிமுறைப்படுத்தி வழிகாட்டியாக செயல்பட வைக்கிறதுல வந்து பார்த்தோன்னா டீச்சர் ரொம்ப முக்கிய பங்கு. அவங்க நல்வழிப்படுத்துறதுல டீச்சரோட பங்கு ரொம்ப அதிகம். பள்ளிக்கும் சமூகத்திற்கும் இடையே ஒரு பாலமாக ஆசிரியர் திகழ வேண்டும். ஆமாங்க, ஒரு டீச்சர்ஸ்க்கும் சரி ஸ்டூடெண்ட்டுக்கும் ஒரு சமூகம், அவங்களோட பெற்றோர்கள் அந்த சமூகத்துக்கிட்டே வந்து பார்த்தோன்னா ஒரு பாலமா யார் இருக்கணும்னா ஒரு டீச்சர் தான் வந்து இருக்க வேண்டும். அடுத்து ஒரு கல்வி அமைப்பின் ஒட்டுமொத்த கல்வி தரத்தை உயர்த்துவதில் வந்து பார்த்தா ஒரு ஆசிரியரோட பங்கு வந்து மிக போற்றக்கூடியதாக வந்து இருக்க வேண்டும்.
அடுத்து கற்றல் குறைபாடு உள்ள மாணவர்களை அடையாளம் கண்டறிந்து சிறப்பு கவனம் செலுத்துவராக இருக்க வேண்டும். ஸோ யாருக்கிட்டலாம் வந்து பார்த்தா ஸ்லோ லேர்னர்ஸாக இருக்காங்க, அவங்கள வந்து அடையாளம் கண்டுபிடிச்சு அவங்கள வந்து முன்னேற்றக்கூடியவராக வந்து ஒரு டீச்சர் வந்து இருக்க வேண்டும். அடுத்து மாணவர்களோட தனித்திறமையை வந்து வெளிக்கொணர்வராக வந்து ஒரு டீச்சர் இருக்கணும். அடுத்து நல்ல வகுப்பறை சூழலுக்கு ஆசிரியரே முழு பொறுப்பு ஆவார். ஸோ நல்ல வகுப்பறை சூழலுக்கு வந்து யார் முழு பொறுப்பு ஆவார்னா ஒரு டீச்சர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முழு பொறுப்பாக வந்து இருப்பாங்க. அனைத்து மாணவர்களிடமும் பாரபட்சமின்றி சமமாக நடத்துவராக இருக்க வேண்டும். ஸோ இது ரொம்ப முக்கியம். ஸோ எந்த மாணவர்களையும் எதுக்காகவும் பாரபட்சம் காட்டாமல் எல்லா மாணவர்களும் ஒரு சமமாக நடத்தக்கூடியவராக வந்து இருக்கும். இதெல்லாம் வந்து ஆசிரியரோட முக்கியமான பொறுப்புகள். ஓகேங்களா? ஸோ நம்ம ஓவராலாக ஃபுல் ரிவிஷன் கொடுத்துடலாம் பாருங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம ஆசிரியரோட பண்புகள் பார்த்தோம். சில பொறுப்புகளும் பண்புகளும் ஓரியன்டாக இருக்கும். ஸோ பாடப்பொருள் மீது அறிவு கொடுத்தவராக இருக்கணும். அடுத்து மாணவர்களோட தேவையை புரிந்து கொள்ளணும், அவங்க மேலே இரக்கமாக இருக்கணும், புதிய கற்பித்தல் முறைகளை கையாளணும், அனைத்து மாணவர்களையும் சமமாக நடத்தணும், தன்னை பற்றின சுய பகுப்பாய்வு செய்யக்கூடியவராக இருக்கணும், மாணவர்களோட படைப்பு திறனை வெளிக்கொண்டு வரணும், அவங்கள வந்து மாணவர்களுக்கு தெளிவாக புரியும் வகையில் அவரோட கம்யூனிகேஷன் ஸ்கில் இருக்கணும், டீச்சர்ஸில் வந்து பார்த்தா மோஸ்ட் இன்ட்ரெஸ்டடாக இருக்கணும். ஒரு சிறந்த ஆசிரியர் வந்து தத்துவ மன்னன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னவர் வந்து பிளாட்டோ. நான் யாருக்கும் எதையும் கற்பிக்க முடியாது, ஆனால் சிந்திக்க வைக்க முடியும்னு சொன்னவர் வந்து சாக்ரடீஸ். கற்பித்தல் அப்படின்னு புரிதலோட மிக உயர்ந்த வடிவம் சொன்னவர் வந்து அரிஸ்டாட்டில். இது மூணு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து சுயாட்சி அப்படின்னா டீச்சருக்கு இருக்கக்கூடிய அந்த சுதந்திர தன்மையை பத்தி சொல்றதுதான் சுயாட்சி. பாடப்பொருளை தேர்ந்தெடுக்கிறது, உள்ளடக்கம், மதிப்பீடு, இது எல்லாமே அவரோட தனித்துவத்தை வெளிப்படுத்துறதுக்கு அவருக்கு சுதந்திரம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுது இந்த கருத்து வந்து சொல்லுது. அடுத்து ஆசிரியரோட பொறுப்புல ஸோ மாணவர்களோட முன்னேற்றத்துல முக்கிய பொறுப்பு ஆசிரியருக்கு தான் இருக்குது. கற்றல் நோக்கங்களை அடைய செய்யணும். அதே போல மாணவர்களை நெறிமுறைப்படுத்தி வழிகாட்டி காட்டுறதுல ஆசிரியரோட பொறுப்பு ரொம்ப அதிகம். பள்ளிக்கும் சமூகத்திற்கும் ஒரு பாலமா இருக்கிறதுல டீச்சர்ஸ் திகழணும். கல்வி அமைப்போட ஒட்டுமொத்த கல்வி தரத்தை உயர்த்துவதிலும் டீச்சரோட பொறுப்பு இருக்கு. கற்றல் குறைபாடு உள்ள மாணவர்களை கண்டறிந்து அவங்களோட வாழ்க்கை முன்னேற்ற வைக்கிறதுல டீச்சரோட பொறுப்பு ரொம்ப அதிகமா இருக்குங்க. மாணவர்களோட தனித்திறமைகளை வந்து வெளிக்கொணரணும். நல்ல வகுப்பறை சூழலுக்கு ஏற்ப ஆசிரியர் வந்து முழு பொறுப்பு ஆவார். அனைத்து மாணவர்களோட பாரபட்சமின்றி சமமாக நடத்துவராக வந்து இருக்க வேண்டும். ஓகே, இதெல்லாமே ஒரு டீச்சர்ஸ்க்கான ஒரு பொறுப்புகள். ஓகேங்களா? ஸோ வெற்றிகரமாக இன்னைக்கான ஐந்தாவது யூனிட்டை வந்து நம்ம வந்து முடிச்சு கொடுத்துட்டோம். இதுக்கான பிடிஎஃப் வந்து உங்களுக்கு நான் வந்து நாளை இல்லை நாளை மறுநாள் வந்து கொடுத்துறேன், ஒரே பிடிஎஃபாக மாற்றி அடுத்த யூனிட் நம்ம வந்து ஏற்கனவே ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கூட பக்கத்தில் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you guys.